வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Chella Thangaiah பேசுகிறேன். Dhinam ஒரு குட்டி கதையோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஒரு குளத்துக்கு குளிக்க போனார். அந்த குளத்தில் குளிச்சுட்டு வெளியில் வரும்போது அந்த குளத்துக்குள்ளே ஒரு கல் அவர் காலில் தென்பட்டுச்சு. அந்த கல்லை எடுத்து பார்த்தாரு. அந்த கல் ஒரு வித்தியாசமான கல்லாக இருந்தது. பல பலன்னு மின்ன ஆரம்பித்தது. சூரிய ஒளியில் மின்னவும், ஓ, இந்த கல்லை எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வைப்போமேன்னு அவருக்கு தோணுச்சு. அதனால் அந்த கல்லை எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருந்தார். வழியில் வந்தவர் அந்த கல்லை பார்த்துட்டு, ஏய் ஏதுடா அந்த கல் அப்படின்னாரு. இவர் நடந்த விஷயத்தை சொன்னார். மாதிரி குளிக்க போனேன், குளிக்க போகும்போது அந்த குளத்தில் கிடந்துச்சு, அதான் எடுத்துகிட்டு போகிறேன், பூஜை அறையில் வைக்க போகிறேன் அப்படின்னு நடந்ததை சொன்னார். உடனே இவர், இந்த கல்லை வேணா தரியா, உனக்கு 100 ரூபா தர்றேன் அப்படின்னாரு. இவர் கல்லுக்கு 100 ரூபா கேட்டோடனே இவர் இந்த கல்லில் ஏதோ இருக்கும் போல், சரி நம்ம ஒரு 1000 ரூபா கொடுவேன், என்ன நான் கல்லை தர்றேன் அப்படின்னா. ஏ 200 ரூபா தரேன்டா அந்த கல்லை கொடுறான்னு. இவன் கொஞ்சம் உஷாரா, இந்த கல்லில் ஏதோ விஷயம் இருக்குது, அதனால தான் இந்த ஆள் கேட்குறாருன்னு புரிஞ்சுக்கிட்டு 1000 ரூபா கொடுத்தா கல்லை தரேன், இல்லைன்னா இல்லைன்னா 300 ரூபா தரேன்டானார். இல்லை ஏன் வேலை வேலைன்னு பேசுகிறேன், 1000 ரூபா கொடு அப்படின்னா. 400 ரூபா தரேன்டானார். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு வழியில் இன்னொருத்தர் வந்து கவனிச்சார். 500 ரூபா தரேன்டானார். இவர் 1000 ரூபான்னா தா, இல்லைன்னா நீ ஏன் வளவலன்னு பேசுகிற போயிட்டு அப்படின்னு. உடனே இதை பார்த்துட்டு அவர் பக்கத்தில் ரெண்டே வேடிக்கை பார்த்தவர் 2000 ரூபா பணத்தை எடுத்து கொடுத்துட்டு கல்லை வாங்கிட்டு போயிட்டார். அப்போ இந்த பேரம் பேசிக்கிட்டு இருந்தவர் அவன்கிட்ட சொன்னார், போடா முட்டாப்பையில், இந்த கல் பல லட்ச ரூபாய்க்கு போகும், அதை போய் வெறும் 2000 ரூபாய்க்கு கொடுத்துட்டியாடான்னு. நானா முட்டாப்பைய, இந்த கல் என்ன கல்லுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அந்த கல் பல லட்ச ரூபாய்க்கு போகும்னு தெரிஞ்சும் 100 200ன்னு பேரம் பேசிக்கிட்டு இருந்தா பாரு, நீ தாண்டா முட்டாப்பைய அப்படின்னு அவன் இவனை திருப்பி சொன்னான். இப்போ இந்த கதையிலேருந்து தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்படித்தாங்க நமக்கு வாழ்க்கையில் ஏகப்பட்ட வாய்ப்புகள் கொட்டி கிடக்கும். நம்மளை சுற்றி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சரியான வாய்ப்புகளை இப்படி ஏதோ ஒரு காரணத்தினால் அவன் பேரம் பேசிக்கிட்டு இருந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம மிஸ் பண்ணிடுறோம். அதனால் உங்கள் வாழ்க்கையிலையும் சரியான வாய்ப்புன்னு தெரிஞ்சால் அதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க.